ஹலோ, பார்த்தீங்களா இவ்வளோ அருமையான கிஃப்ட்டு. இது வந்து என்னுடைய பேத்தி கிருஷ்ணவேணி அவள் ஸ்கூலில் வாங்கின கப்பு இது. இது மட்டும் இல்லை, அவள் எவ்வளோ கிஃப்ட்டு வாங்கியிருக்கான்னு பாருங்க. எவ்வளவு மெடல். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு பதினாலு மெடல் வாங்கியிருக்கா. அது வந்து ஸ்கூலில் வாங்கின மெடல் மட்டுமல்ல, அவள் ஜிம்னாஸ்டிக்ஸ்க்காக ஸ்டேட் லெவல், நேஷ்னல் லெவல் எல்லாத்துலேயும் போய் அவள் வாங்கிட்டு வந்திருக்கா. அதை தான் நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். அவள் பேர் கிருஷ்ணவேணி, ரொம்ப கெட்டிக்காரி ஸ்போர்ட்ஸில். அது மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு என்கரேஜ் பண்ணிட்டே இருந்தால் அவளும் நல்லா எல்லாத்துலேயும் முன்னுக்கு வருவாள். கிருஷ்ணவேணி மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தைகளை முன்னேற்றுங்கள்.
அவ அம்மா அப்பாவை நிற்க வை.